இந்த பட்டமானது கரண்டை உற்பத்தி செய்ய போகுது. அதாவது
பட்டத்தில் இருந்து மின்சாரத்தை வரவழைச்சா வல்வெட்டித்துறை இளைஞன்
முன்ன நோக்கி அம்புகள் பாயும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் அம்புகள்
பட்டத்தின் பேர் வந்து மின் பிறப்பாக்கி பட்டம்.
ம்
இப்போ பட்டங்கள் இந்த வரிசையில் வந்து பட்டம்
வல்வெட்டித்துறையில் குவிக்கப்பட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பட்டங்கள் பாருங்க. இதுல ஒரு பட்டம் ஒன்று இருக்குது. ஆனா இந்த பட்டத்தை பற்றி விசாரிக்கிறதுக்கு ஆக்க
இப்போ உலக நாடுகள்லேயே இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கூட ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும் பட்டத்திலேருந்து மின்சாரத்தை எடுக்கிறதுக்கான முயற்சியில்.
முன்னால அப்படியே விழாமலுக்கு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலை நூலை அப்படியே தனியாக நின்று பறக்குது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா வல்வெட்டித்துறையில். எல்லாருமே அறிந்த ஒரு விடயம், இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதலாம் மாதம் பதினாலாம் தேதி தைப்பொங்கல். தைத்திருநாளில் உண்மையாகவே ஒரு வல்வெட்டித்துறை அவ்வளவு கலகாட்டும். ஏன்னா இந்த பட்ட திருவிழான்றது காலகாலமாக ஒரு பெரிய ஒரு திருவிழா நடக்கிற ஒரு விடயம். இன்று முன்னே ஒரு ஆண்டுகளில் நடந்த ஒரு பட்ட திருவிழாவை தாண்டி அதிகளவான பட்டங்களும் அதிகளவான பரிசுத்தங்களையும் கொடுக்கறதாக ஒரு அறியப்பட்ட ஒரு ஒரு பட்ட திருவிழா தான் இது. அதை விட இன்னொரு அதிசயம் என்னென்னா, ஒரு பட்டத்தில் இருந்து மின்சாரத்தை கடத்துகிற மாதிரி ஒரு அவ்வளவு ஒரு நோக்கத்தோடு அவ்வளவு துல்லியமாக அந்த பட்டத்தை செய்திருக்கிறாங்க. இப்போ அதுவும் எனக்கு ஒரு அதிசயமாக தான் இருந்தது. என்னென்னா ஒரு பட்டத்தில் இருந்து மின்சாரத்தை எப்படி எடுக்கிறது. இப்போ இதெல்லாமே உண்மையாக எங்களோட இலங்கையில் இருக்கிறவங்க அவ்வளவு திங் யோசித்து அவ்வளவு சிந்திச்சு செய்கிறது எல்லாமே உண்மையாக அது ஒரு பெரிய விஷயம். அப்படியான நிறைய விஷயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Raju view சேனல் யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் உள்ள பட்டத்திருவிழாக்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள். பாதுகாப்புக்காக போலீஸ் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. மற்றது நிறைய மக்கள் கூட்டமும் வந்து நிற்கிறாங்க. உள்ளே போய் எல்லா பட்டங்களையும் பார்க்க போகிறோம். அதோட பட்டங்கள் என்ன மாதிரி செய்திருக்கிறாங்க, இதுக்கு எவ்வளோ காலம் மினக்கட்டுறாங்க, எல்லா விடயத்தையுமே கதைச்சு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நிறைய பட்டங்கள் வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த பட்ட திருவிழாவுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பட்டத்துக்கு மேலே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாமே மழை காரணத்தினால மூடி வச்சுக்கிறது. அவங்கள சில சில பட்டங்கள் கொஞ்சம் வெளியில காட்டக்கூடிய மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ அவங்களோட கதைப்பம் பாருங்க, அவ்வளோ பட்டம் இருக்காண்டு தெரியுதா?
இது என்ன மாதிரியான பட்டம் இது?
இது வந்து ஒரு போர் செய்கிற விமானம், அதாவது ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டரும் விமானம் சேர்ந்த மாதிரி.
ஆ
அது வந்து இப்போ இந்த இதில் ஒரு ஃபேன் இருக்கு பாருங்க.
ஓ
இது வந்து சுற்றி ஒரு குறிப்பிட்ட டைமிங் பிறகு ஒரு லொக்கொன்று இருக்குது, தட்டுங்க.
ஆ ஓ
தட்டுப்பட கீழே ஒரு செல் இருக்குது பாருங்க. அது வந்து தட்டி அது கலந்து அப்படியே பின்னால் போகும். பின்னால் அப்படியே விழாமலுக்கு ஒரு நூல் இருக்குது.
ஆ
அந்த நூலை நூலை அப்படியே தனியாக நின்று பறக்கும். அது மாதிரி ரெண்டு பக்கமே செஞ்சுருக்காங்க.
என்ன
ரெண்டுமே ஒரே டைமில் போய் அங்கே விழும்.
ஆ ஆ
அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வருங்க இன்னொரு ஃபேன் இருக்குது நடுவில்.
ஓ ஓ ஓ
அதுவும் இதே மாதிரி தான் டைமிங், ஒரு குறிப்பிட்ட டைமிங் வேறு ஒரு லோக்கம் ஒன்று தட்டுப்படும்.
ஆ ஆ ஆ
ஆனால் ரெண்டுக்கும் அந்த ரெண்டும் ஒரே டைமிங், அதை விட இது ஒரு தனி டைமிங்.
சரி ஆ
அது வந்து தட்டுப்பட அதுக்கு பின்னால் ஆட்கள் இருக்கணும். அந்த தட்டு தட்டுப்பட அவ்வளோ வெறும் கீழே விழுகணும், பரிசூட்டில் பரப்பிடும்.
ஆ ஆ
எவ்வளோ காலமாக செய்ய எடுத்தது இந்த பட்டம் உங்களுக்கு?
ஒரு ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதம்
ஒன்றரை மாதம்.
வளமையாகவே இந்த பட்டத்தில் உங்களோட பட்டம் ஏறுறதா?
இப்போ
ஏதாவது பரிசுகள் கிடைச்சிருக்கா உலகத்தில்?
ஓ, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்கள், ஆறாம் இடம் வந்தது.
அப்போ பட்ட திருவிழாவில் அப்போ இன்றைக்கு வந்தது இன்னொரு இன்னொரு நோக்கத்தோட வந்தது.
என்னது மக்களுக்கு ஒரு விசித்திரமான ஒரு பட்டத்தை காட்டுறது.
மற்ற மற்ற கண்ட பட்டங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க தானே?
ஓ,
அப்படி பார்க்க உங்களோட பட்டத்தை எப்படி ஒப்பிட்டு நான் பெருசாக செய்திருக்கிற மாதிரி என்ன?
நடுவில் காட்டினாங்க தரிசனில் வராது.
ஆ
அது வந்து இப்போ இந்த வருஷம் தான் ஒருத்தருமே செய்யலை, இந்த வருஷம் நாங்கள் செஞ்சு செஞ்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ உண்மையா நல்லா இருக்கு.
ஆமாம்,
கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
ஆ, செலவு எவ்வளோ போயிருக்கும்?
அது வந்து இருபத்தையாயிரம்
சும்மா ஒரு அண்ணளவா
இருபத்தையாயிரம்.
முப்பதாயிரம்
அண்ணா மினக்கிற டைம் குறைய வேண்டாம், கூட வேணாம்.
டைம் கூட.
எத்தனை பேர் சேர்ந்து காட்டினீங்க?
ஒரு கிழமையா நித்திரை இல்லை,
ஆ
ஒரு கிழமை எத்தனை இல்லை.
நித்திரை இல்லை. ஒரு ரெண்டு மத்தியாயிரம் மூணு மத்தியாயிரம் தான் நித்திரை.
சரி, ஓகே, நன்றி.
சரி, ஓகே, நன்றி. ஆ.
ஓகேண்ணா, நன்றியா. பாருங்க அண்ணா இந்த பட்டத்தை பற்றி கதைச்சிருப்பார். பாருங்க, ஒரு ஹெலிகாப்டர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு விசித்திரம், அவ்வளோ ஒரு கிரியேட்டிவிட்டியாக யோசிக்கிறாங்க, அவ்வளோ ஒரு புதுமையா. மற்ற இந்தியாவில நிறைய பட்டங்கள் இருக்குது பாருங்க. வணக்கம் அண்ணா, உங்களோட பட்டத்தை பற்றி சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா. இந்த பட்டம் வந்து நீங்கள் பாகுபலி என்ற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. மெயினாக அந்த பாகுபலி படம் பார்க்காம இருக்க மாட்டீங்க, ஏன்டா அவ்வளோ வசூல்.
ம்
அந்த படத்தில் வந்து ரெண்டு மெயின் கேரக்டர் இருக்குது. ஒன்று பாகுபலி என்றா அடுத்தது பல்வாள் தேவன். இப்போ நாங்கள் காட்டுறது வந்து பல்வாள் தேவன். அந்த பல்வாள் தேவனை அந்த கொடூரமாக காட்டுறதுக்கு வந்து ஒரு ரதம் இருக்குது. அந்த ரதம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ரதம் தான் இது. அந்த ரதத்தின் தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் வந்து இணைச்சி வந்து நாங்கள் இதில் வந்து செயற்படுத்தியிருக்கோம்.
ம்
இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அஞ்சு மெக்கானிசம் இருக்குது. நான் ஸ்டார்ட்லேருந்து போகிறேன்.
ம்
ஸ்டார்ட்லேருந்து போயிருக்க அந்த ரதத்தில் வந்து, அதாவது அந்த ரதத்தில் பல்வாள் தேவன் பயணித்து கொண்டிருக்கும் போது முன்ன நோக்கி அம்புகள் பாயும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் அம்புகள் வந்து ஒரு குறிப்பிட்ட அம்புகள் வந்து இப்போ லோட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
இந்த அம்புகள் வந்து என்னென்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட விசையின் மூலம், அதாவது காற்றில் பறந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த அம்புகள் வந்து முன்ன நோக்கி பாயும்.
ம்
அதாவது பட்டத்திலேருந்து வானத்தில் பறந்ததுக்கு அப்புறம் வந்து முன்ன நோக்கி பாயும். அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்திலேயே வந்து மிகவும் கொடூரமாக காட்டப்படுறது வந்து அந்த மூன்று சக்கரங்கள், அதாவது ஆட்களை வந்து கொல்லக்கூடிய ஆயுதமாக பயன்படுத்துகிற அந்த மூன்று சக்கரங்கள்.
ம்
அந்த சக்கரத்தின் ஆ இதுதான் மெயின் சக்கரம்.
இதான் அண்ணா.
நாங்கள் இன்னும் ஃபுல்லாக ஃபிட் பண்ணல, ஏனெண்டா இப்போ மழை அந்த காரணங்களால் ஃபிட் பண்ண முடியாமல் இருக்குது. இது அது மெயின் சக்கரம். அடுத்து இதில் ரெண்டு சக்கரங்கள் வரும். இதில் ஒரு சக்கரம் வரும்.
ஆ அது அந்த இதா?
இல்லை இல்லை இங்கே இருக்கு இந்த சக்கரமும் அடுத்த சக்கரம் அந்த பகுதியிலையும் வரும்.
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் நீங்கள் பின்னே பார்க்க இதில் வந்து இடையில ரெண்டு சில்லு வரும். அதாவது அந்த ரதம் பயணிக்கிற அந்த சில்லும் வந்து காற்றின் விசை மூலம் தொழிற்படும்.
ம் இதா அந்த சில்லு இது இதா?
அதுக்கு பிறகு நீங்கள் ஆ ரெண்டு முன்னுக்கு வர ரெண்டு சில்லு வந்து அந்த சின்ன சில்லுகள் முன்னுக்கு இருக்கும்.
ம்
மற்ற ரெண்டு சில்லுகள் வந்து இந்த பின்னுக்கு இருக்கும்.
பின்னுக்கு வரும்.
ஓ இந்த சில்லுல வந்து நீங்கள் இதில் பார்க்க என்னென்னா இப்போ இதில் வந்து அந்த சில்லு கூட வந்து ஈட்டி வந்து வெளியே வரும்.
ம்
அதாவது ஆட்களை கொல்லக்கூடிய ஒரு இதில் வந்து நீங்கள் இதில் நீங்கள் பார்க்க அதில் ஈட்டி மாதிரி செட் பண்ணியிருக்கோம்.
அதுலேருந்து வந்து வெளியே வரும். வெளியே வந்து ஆட்களை கொல்லக்கூடிய ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க என்னென்னா, பட்டம் ஏறி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வந்து இந்த பல்வாள் தேவன் கதம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகி அது ஒரு பட்டமாக பறக்கக்கூடியதாக இருக்கும்.
ம் ஆ பின்ன தொடர்ந்து அப்படியா?
அது ஒரு ப பட்டமாக வந்து தொடர்ச்சியாக பறந்து.
ம்
ஓகே,
இது இல்லை தான்.
முடிஞ்சிட்டு தான் நான் பிரச்சனை நான் தொத்து வைக்கிறேன்.
ம்
அப்படி ஒரு தொழிற்பாட்டோட தான் நாங்கள் இந்த பட்டத்தை கட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டரை மாதத்துக்கிட்ட இந்த பட்டத்துக்கு ரெண்டு தொடக்கம் ரெண்டு மாதங்கள் ரெண்டரை மாதங்களுக்கிட்ட இதுக்காக மின கட்டிருக்கோம்.
பிளானிங் எல்லாம் என்ன மாதிரி? நீங்கள் தானே இதுக்கு ஒரு குழு இருக்குதா?
இதுக்காண்டு நாங்கள் ஒரு நாலஞ்சு பொடிகள் வந்து இதில் இருக்க பொடிகள் எல்லாம் சேர்ந்து தான் வந்து நாங்கள் அந்த இந்த பட்டத்தை வந்து காட்சிப்படுத்திருக்கோம், கட்டியிருக்கோம்.
ம் அப்போ ஆர்வம் எவ்வளோ காலம் இந்த ஆர்வம் உங்களுக்கு இந்த பட்டத்தில்?
இது பட்டப்போட்டி வந்துன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு தொடக்கம் பதிமூன்று வருடங்களுக்கு மேலே நடக்குது. ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு வித்தியாசமான காட்சிகள், ஒவ்வொரு வித்தியாசமான பொறிமுறைகளை வந்து ஒவ்வொருத்தர் கொண்டு வரணும். அப்போ நாங்களும் வந்து இப்போ இந்த இடத்துலேருந்து வரும்போது நாங்களும் ஒரு புதிதாக ஒரு ஒரு டெக்னிக்கை கொண்டு வரணும்னு தான் நாங்கள் இந்த படத்தில், அதாவது எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து காட்டணுமென்றதுக்கு, அதாவது வான்வெளியில காட்டணுமென்ற ஒரு முயற்சியில ஈடுபட்டு எந்த விஷயத்தை செஞ்சுருக்கோம்.
ம் ஆ மற்றது இப்போ நீங்கள் இதெல்லாம் பட்டம் செய்து முடிச்சிட்டீங்க தானே?
ஓ
இப்போ இதே நீ இது ஒரு பரிசீலனை மாதிரி ஏற்றி பார்க்குறது எல்லாமே என்னடி?
இது என்ன, நாங்கள் வந்து இப்போ பட்டம் வந்து நார்மலாக இப்போ வந்து எல்லாருக்கும் காட்சிப்படுத்துகிற மாதிரி வச்சுருக்கோம்.
ஓ
ஆனால் நார்மலாக நாங்கள் கட்டும்போது போது யாருக்குமே காட்சிப்படுத்த மாட்டோம். இந்த பட்டங்கள் வந்து நாங்கள் அதாவது ஒத்திகை வந்து முதல் ரெண்டு மூணு தரம் வந்து செஞ்சு பார்த்துருப்போம். அது வந்து இரவு, அதாவது நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி, அதாவது யாரும் இல்லாத நேரங்களில் தான் நாங்கள் இந்த முயற்சிகளை செய்வோம்.
ஆ
ஏண்டா எல்லாருக்கும் தெரிஞ்சால் ஒரு சஸ்பென்ஸ் இல்லாத மாதிரி இருக்கும்.
சஸ்பென்ஸ் இருக்காது, அதோட பார்த்த விஷயத்தை திரும்ப பார்க்குற மாதிரி இருக்கு.
பார்த்த விஷயம் ஆ அந்த ஒரு
மற்றது என்னன்னா இப்போ இன்றைக்கு நீங்கள் ஏற்ற போறீங்க தானே, எவ்வளோ ஒரு நம்பிக்கையோட வந்திருக்கிறீங்க?
ஓ நாங்கள் என்ன இந்த பட்டம் கட்டும்போதே ஒரு முக்கியமாக பெரிய நம்பிக்கையோடு தான் இந்த பட்டத்தை கட்டியிருக்கோம்னா, அந்த அதாவது இந்த அதாவது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அதே நம்பிக்கையோட இருக்கும் இந்த பட்டத்தை.
உண்மையாகவே என்னுடைய வாழ்த்துக்கள் Raju view YouTube channel ஊடாக என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு பரிசுகள் நீங்கள் வெற்றி பெறணுமாண்டு.
நன்றி.
ஓகே பாருங்க, இதுலேயும் ஒரு பட்டம் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த பட்டத்தை பற்றி விசாரிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ உயரம் உண்டு. உண்மையாக அவ்வளோ ஒரு க்ரியேட்டிவிட்டியாக யோசிக்கிறாங்க மினாக்கட்டு. இதுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் நிறைய காலம் எடுக்கும், ஓரிரு மாதங்களுக்கு மேலே எடுக்கும் இந்த பட்டத்துக்கெல்லாம் மினாக்கிறதுக்கு. அண்ணா, கடந்த வருடங்களில் உங்களோட பட்டம் தான் முதலிடம் என்ன?
வணக்கம். ஓமம்.
அப்போ இந்த வருடம் எவ்வளோ ஒரு நம்பிக்கையோட உங்களோட பட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ப்ரைஸை பிளேஸை நம்பி வரையில நாங்கள் வந்து எங்கள்கிட்ட ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு இன்பமான ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சியான ஒரு பட்டத்தை கொடுக்கணுன்ற குறை தான் வந்திருக்கோம். அதை விட ஒரு சரித்திரமான ஒரு பட்டத்தை நாங்கள் இங்கே படைக்கிறதுக்கு வந்திருக்கோம். மற்றபடி prize first place nothing matter.
அது இல்லை சரி, உங்களோட பட்டத்தை காட்டுங்க, உங்களோட பட்டத்தை பற்றி சொல்லுங்க, என்ன மாதிரி.
இந்த பட்டம் வந்து பட்டத்தின் பேர் வந்து மின் பிறப்பாக்கி பட்டம்.
ம்
இப்போ பட்டங்கள் இந்த வரிசையில் வந்து பட்டங்கள் வந்து இப்போ பலவிதமான பட்டங்கள் பறந்து கொண்டு இருக்கு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு போகிற கட்டத்தில் நாங்கள் பட்டங்களை பொழுதுபோக்கு, விளையாட்டு, அழகுக்காக தான் ஏற்றி கொண்டு வரோம். ஒரு வினைத்திறன் மிக்க பட்டமாக, ஒரு பயன்பாட்டுக்கு மிக்க பட்டமாக உருவாக்குனது இல்லை. இந்த பட்டம் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வினைத்திறன் மிக்க பட்டம். இந்த பட்டமானது கரண்டை உற்பத்தி செய்ய போகுது. அதாவது மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற பட்டம்.
ம்
நாங்கள் பட்டம் பறந்தா மட்டும் போதும், கரண்ட் கிடைக்கும்.
என்ன மாதிரி அது?
அதுதான் இந்த பட்டத்தில் இருக்க விசித்திரம், வினோதம், அர்த்தம்.
ஆ
இப்போ நாங்கள் வந்து இப்போ உலக நாடுகள்லேயே இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காலேருந்து கூட ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம் பட்டத்திலேருந்து மின்சாரத்தை எடுக்கிறதுக்கான முயற்சியில்.
ம்
ஆனால் அவைகிட்ட எங்களை மாதிரி இந்த மாதிரி த்ரீ டி கைட்ஸோ எங்களுக்கு எங்களை மாதிரி மெக்கானிசமோ அவைகிட்ட இல்லை. எங்களோட மெக்கானிசத்தை பயன்படுத்தி நான் இது சாதாரண மெக்கானிசம் தான், ஆனால் அந்த பட்டத்தை அதை பட்டத்தில் கொடுத்து எடுக்கிறதுன்றதான் இங்கே கான்செப்டே.
ம்
அதை நான் இந்த ஒரு ட்ரை பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நாங்கள் நார்மலாக காட்டும்போது நாங்கள் பட்டம் ஏறும்போது கீழே லைட் எரியும்.
ம்
நாங்கள் எந்த ஒரு பேட்டரியோ பவர் பேங்கோ யூஸ் பண்ண மாட்டோம். அதை வடிவாக கிளியராக காட்டுவோம்.
ஒன் ஒண்ணுமே இல்லை உள்ள.
ஒன்றுமே இல்லை. பட்டத்தில் காற்றுந்த மூலம் ஃபேன் சுற்றுறது மூலம் ஒரு விஷயம் எடுத்து அதை நாங்கள் ஒரு ஒன்றில் கன்வெர்ட் பண்ணி அதுலேருந்து
ஓ, இப்போ நீங்க அந்த ஹேண்ட் சுத்துற விஷயம் வருது தானே, அதுல இருந்து மின்சாரத்தை கடத்துறதுக்கு ஏதாவது ஒன்று தேவை தானே?
ஓ மின்சாரத்தை கடத்துறதுக்கு சாதாரணமாக பயன்படுத்த நாங்கள் ஒரு சின்ன ஒரு மோட்டர் தான் வச்சுருக்கோம்.
ஆ மோட்டார்.
மோட்டர். ஆனால் மோட்டர்லேருந்து நாங்கள் அதை ஸ்டோர் பண்ணல.
ஆ
ஃபேன் சுற்றினா மட்டும்தான் கரண்ட் எரியும்.
கரண்ட்.
இது வந்து ஒரு சாதா இப்போ நாங்கள் வந்து இதை வந்து நாங்களாம் கரண்ட்டை கண்டுபிடிச்சோன்னு சொல்லல.
ம்
இப்போ எல்லாத்துலேயும் ஒரு விஷயத்தை எங்கே கொண்டே அப்ளை பண்ணுறோம்ன்றதான் முக்கியம் இருக்குது. இப்போ நீர்லேருந்து எடுக்கிற மின்சாரத்தை கண்டுபிடிச்சிக்கணும், நிலத்துலேருந்து நிலக்கரி வாயுலேருந்து எடுக்கிற மின்சாரம் ஒவ்வொன்றுலேயும் ஒன்று ஒன்று கண்டுபிடிச்ச மாதிரி நாங்கள் காற்றுல காத்தாடி சுற்றி இருக்க மாதிரி நாங்கள் பட்டத்தில் எடுத்திருக்கோம்.
அந்த இதில் ஆ
அவ்வளோ விஷயம்.
அவ்வளோ
இந்த பட்டத்தில் முயற்சி எடுக்கிறதுக்கான பல நாடுகள் முயற்சி இருக்குது. நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஹீரோ படம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஒரு ஸ்கூல் நடத்துவார். அந்த ஸ்கூலில் அந்த பட்டத்தை பறக்க வச்சு கரண்ட் உற்பத்திக்கான அது இது ஒன்று செஞ்சிருப்பீங்கன்னா அது நிறைய பட்டம் பறக்கணும், அதுக்கு நிறைய கரண்ட் தேவை, நிறைய விஷ விஷ தேவை. எங்களோட பட்டத்துக்கு சிறிய அளவு காற்று இதே மாதிரி ஒரு பட்டம் இருந்தால் பட்டத்தை உண்டாக்குது. இதன் மூலமாக இது ஒரு சின்ன பிளான் தான். இது ஒரு சக்ஸஸான ஒரு கம்பெனி வந்து ஹேண்ட் டேக் ஓவர் பண்ணுமா இருந்தால் ஒரு வீட்டுக்கு தேவையான சோலார் பவராகவே யூஸ் பண்ணலாம்.
அவ்வளோ வோல்டேஜ் வருமா?
அந்த வோல்டேஜை நாங்கள் எங்கே ஸ்டோர் பண்ணுறோம்னா விஷயம். இப்போ எல்லாம் வந்து டிரான்ஸ்மீட்டர் மீட்டர் வந்துட்டு கரண்ட்டை டிரான்ஸ்மீட்டர் பண்ணி எடுக்கிற மீட்டர் வந்துட்டு வயர்லெஸ், வயர் தேவையில்லை. இந்த மைக் மாதிரி வயர்லெஸ் நீங்கள் அங்கேருந்து கரண்ட்டை நாங்கள் வந்து த்ரூவாகவே பேட்டரியில் ஸ்டோர் பண்ண முடியும். சோலார் பவர் சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்ணுது?
ம்
சோலர்லேருந்து வந்து பேட்டரிக்கு போய் பேட்டரியிலேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வருது.
ம்
அதனால் அதே மாதிரி இந்த பட்டத்தை நாங்கள் பேட்டரிக்கு இறக்கி பேட்டரியிலேருந்து வீட்டுக்கு தேவையான கரண்ட்டை எடுக்கலாம்.
இப்போ
அந்த மாதிரி இந்த இந்த பட்டத்தை நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம்.
மற்றது இப்போ இப்போ இருக்கிற நீங்கள் இதுக்குள்ள இருக்கிற மின்குமிழ் இருக்குது தானே, இது எத்தனை வோல்டேஜ் உள்ள இது?
ஓ, இந்த மோட்டர் இந்த பவர் வந்து பன்னெண்டு twelve voltage six watts power உள்ள மோட்டர் தான் இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்டா இப்போ நாங்கள் இது வந்து இந்த களத்தில் வந்து இதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்றி காட்டினா தான் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் பட்டமாக அமையும். இல்லாட்டி இது இந்த சக்ஸஸ் வந்து இல்லாமல் போயிடும். அதனால் நாங்கள் இதுக்கு காத்துந்த இடத்துந்த நேரத்துந்த தகுதிக்குமே அமைஞ்சிருக்கோம். இதுவே இது ஒரு பயன்பாட்டு பட்டத்தை ஒரு கம்பெனி ஓகே டிக்கவர் பண்ண முடியும்னா அதுக்கேற்ற மாதிரி பாரிய அளவில் பாரிய மாதிரி பாரிய அளவு வினத்திறன் மிக்க மோட்டர்களை பயன்படுத்தி அதை வெயிட்லெஸ்ஸாக உருவாக்கலாம். இது நாங்கள் இரும்புலா இரும்புல எங்களுக்கு இங்கே வந்து மெட்டீரியல் இல்லை, நாங்கள் ஜப்பானில் இல்லை, ஸ்ரீலங்காவில் இருக்கோம். அதனால் எங்களுக்கு தேவையான பொருளை நாங்களாம் தேடி எடுக்கணும். அங்கே மாதிரி நாங்கள் இது டக்கு டக்கு டக்குன்னு எடுக்கலாம், ஆன்லைனில் போட்டு எடுக்கிறார். இதுக்கு நாங்கள் பாவிக்கப்பட்ட அதிகூடிய பொருட்கள் எங்களோட ஹேண்ட்மேட் பொருட்கள், சாதாரண பாவனையில் உள்ள பொருட்களை அதுக்கு தகுந்தா போல உருமாற்றி. உதாரணம், இவர் ஒரு எலக்ட்ரிஷியன், இவர் தான் இந்த பட்டத்துக்குரிய வீல் சிஸ்டங்களை செஞ்சு தந்தது.
ஆ
இவ இவற்றை உதவி இருந்தபடியே தான் இந்த பிளானை சக்ஸஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அது அதை மோடிஃபை பண்ணுறதெல்லாம் ஹேண்ட்மேட். இப்போ நாங்கள் வந்து டக்குனு உங்களுக்கு இந்த சைஸில் ஒரு வீல் வேணுமெண்டா போல் டக்குன்னு அந்த வீல் எடுக்க முடியாது, அது நாங்களே உற்பத்தி செய்யணும். அந்த கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் நாங்களே உற்பத்தி செஞ்சு செய்யப்பட்ட பட்டம் தான் இந்த பட்டம். நிச்சயமாக இது ஒரு சரித்திரம் படைக்கிற பட்டமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள் அண்ணா உங்களுக்கு.
நன்றி.
நன்றி அண்ணா.